அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அருளிய அரிய உபதேசங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒரு உபதேசங்கள் இருக்கின்றது. அது என்னென்னு நமக்கு கட கட கடன்னு அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம் பாருங்கள். முதல் முதலாவது, ஏ அலியே, நீர் காலையிலும் மாலையிலும் இஷா தொழுகைக்கு முன்னும் இருள் சூழ்ந்த இல்லத்திலும் தூங்காதீர்கள்னு சொல்லியிருக்காங்க. காலையிலையும் மாலையிலையும் இஷா தொழுகைக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் இருள் சூழ்ந்த இடத்திலும் வந்துட்டு தூங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, உலோபிகளின் மத்தியில் உட்காராதீர்கள். அதாவது அன்வான்ட் பர்சன்ஸுக்கு நடுவில் வந்துட்டு நம்ம வந்து இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, உட்கார்ந்திருப்போருக்கிடையில் உறங்காதீர்கள். இப்போ ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மத்தியில் தூங்கி விழுகக்கூடாது. அடுத்தது, இடது கரத்தால் உண்ணவும் குடிக்கவும் செய்யாதீர்கள். அடுத்தது, கன்னத்தில் கை வைத்து உட்காராதீர்கள். பற்களை குத்தி அதிலுள்ளவற்றை உட்கொள்ளாதீர்கள். பல்லு குத்திட்டு அதில் இருக்கிற வர்ற சாப்பாட்டு பொருளை அப்படியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விரல்களை நெட்டி விடாதீர்கள். அதாவது அடிக்கடி சொடக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கும், அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இரவில் கண்ணாடி பார்க்காதீர். தொழுகையிலிருந்த போதும் வானத்தை நோக்காதீர். மலம் ஜலம் எச்சில் உமிழாதீர். அதாவது பாத்ரூமில் போய் உட்காந்துட்டு யூரின் மோஷனில் போய் எச்சி துப்பக்கூடாதுன்றாங்க. உணவுப் பொருள், எலும்பு, அடுப்புக்கறி, கண்ணாடி துண்டு முதலியவைகளால் துப்புரவு செய்யாதீர். அந்த அதாவது எலும்பு, அடுப்புக்கறி, கண்ணாடி துண்டு இதை வச்சுட்டு சாப்பாட்டு பொருள் ஏதாவது சிந்தி இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு தொடப்பத்தால் அப்படி பெருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உட்கார்ந்து கொண்டு தலைப்பாகை அணியாதீர். நின்ற வண்ணம் கால் சட்டை அணியாதீர். கடினமான பொருட்களை பல்லால் கடிக்காதீர். உணவு உண்டு கை அலம்பாமல் உறங்காதீர். சூடான ஆகாரத்திலும் சுடு தண்ணீரிலும் சுஜூதின் இடத்தில் வாயால் ஊதாதீர். பிறரின் குற்றங்களை தேடி திரியாதீர். பாங்கு இக்காமத்திற்கு இடையில் பேசி கொண்டிருக்காதீர். மலஜலம் கழிக்கும் போதும் பேசாதீர். உமது நோ நேயர்கள் வெறுக்கவும் அவர்களை பற்றி கோல் சொல்லவும் செய்யாதீர். அண்டை வீட்டாரை துன்புறுத்தாதீர். எவரையும் இழிவாகவோ தாழ்வாகவோ பேசாதீர். நடக்கும்போது திரும்பி திரும்பி பாராதீர். பூமி அதிரும்படி நடக்காதீர். நண்பர்களின் மீது சந்தேகம் கொள்ளாதீர். என் நிலையிலும் உண்மையை தவிர்த்து பேசாதீர். ஆகாரத்தை நுகர்ந்து பார்க்காதீர்.
எதையும் பேசும்போது பிறர் புரியும்படி விளங்கி பேசுவீராக. விளங்கானவற்றை நோக்காதிருப்பீராக. அதாவது புரியாதவற்றை வந்து நம்ம பார்க்க தேவையில்லைன்றாங்க. பிறரின் அழைப்பிற்கு பதில் கொடுப்பீராக. தனித்து பிரயாணம் செய்யாதீர். அனாதைகளுக்கு அநீதம் செய்யாதீர். உமது அறிவையே நம்பி எதையும் செய்யாமல் உம்மை காட்டிலும் சிறந்தோரிடம் ஆலோசனை பெற்று செய்வீராக. அகம்பாவம் ஆணவம் கொள்ளாதிருப்பீராக. உனது உணவை பற்றி கவலை கொள்ளாதீர். பகைவர்களை எளிதில் நம்பிவிடாதீர். பெருமை பாராட்டாதீர். பேராசைப்படாதீர். யாசிப்போரை விரட்டாதீர். விருந்தினரை உள்ளன்புடன் உபசரிப்பீராக. கஷ்டம் வந்தபின் பொறுமை கொள்வீராக. நன்மைகளை புரிவதன் பக்கம் பிறரை தூண்டுவீராக. நன்மைகளை ஏவி தீமைகளை தடுப்பீராக. உமது குற்றங்களை நினைத்து வருந்துவீராக. உமக்கு தீங்கு செய்தோருக்கும் நன்மையே செய்வீராக. உள்ளதை கொண்டு திருப்தி அடைவீராக. அதிகமாக நித்திரை செய்யாதீர். அதனால் இதயம் மரித்து விடுவதோடு கை சேதமும் உண்டாகும். அனுதினமும் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வீராக. இருளான இடத்தில் உட்கார்ந்து உணவு உட்கொள்ளாதீர். ஆகாரத்தை வாய் நிறைய வைத்து உண்ணாதீர். இந்த வசியத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்லின அறிவுரைகள். இன்ஷா அல்லாஹ் இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கானதாகவும் எடுத்து நம்ம எல்லாற்றையும் வந்து இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்க எல்லாம் வல்ல இறைவன் போதுமானவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சொல்லியிருக்கிற இந்த ஐம்பது விஷயத்தில் அவங்க எத்தனை விஷயம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அது நம்ம மூலியமாக தெரிஞ்சு அவங்க ஃபாலோ பண்ணானா அதற்கான நன்மையும் அல்லாஹ்வே நமக்கு கொடுக்க போதுமானவன். இன்ஷால்லா வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.